ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஆலய வழிபாட்டில் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களின் ராஜா. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் keelaperumpallam என்ற ஊரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்க்க உள்ளோம். இக்கோவிலில் நாகநாதர் என்ற பெயரில் சிவபெருமானும் தாயார் சௌந்தரநாயகி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கிறார்கள். இது ஒரு சிவன் கோவில் என்றாலும் எல்லோரும் கேது பகவான் கோவில் என்றுதான் அடையாளப்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டின் மிகவும் சக்தி வாய்ந்த கேது பரிகார ஸ்தலமாக இக்கோவில் விளங்குகிறது. வருகின்ற 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:20க்கு கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்பெயர்ச்சியில் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்னவென்றால் மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் என மொத்தம் 9 ராசிகள் இருக்கின்றன. நீங்களோ உங்களது உறவினர்களோ மேலே கூறிய ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் பெயர்ச்சி என்று இக்கோவிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை அன்றைய தினம் செல்ல முடியாதவர்கள் கோவில் நிர்வாகத்தினை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு ரூபாய் 200 பணத்தினை செலுத்தினால் கேது பெயர்ச்சி விழா விபூதி, குங்குமம், பிரசாதம் போன்றவற்றை உங்களது வீட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. தொடர்பு கொள்ளும் விலாசம் மற்றும் தொலைபேசி எண்ணை இங்கே கொடுக்கின்றேன், பார்த்துக் கொள்ளுங்கள். இக்கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்றால் சென்னை, பாண்டி, சிதம்பரம் போன்ற ஊர்களிலிருந்து வருபவர்கள் சீர்காழியில் இறங்கி பூம்புகார் செல்லும் பேருந்தில் ஏறி தர்மகுளம் என்ற பேருந்து நிறுத்தத்தில் இறங்க வேண்டும். அதே போன்று தஞ்சாவூர், கும்பகோணம் மார்க்கத்திலிருந்து வருபவர்கள் மாயவரம் என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை வந்து அங்கிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்தில் ஏறி தர்மகுளம் இறங்க வேண்டும். அதிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் keelaperumpallam கேது பகவான் கோவில் உள்ளது. தர்மகுளத்திலிருந்து அடிக்கடி ஆட்டோ வசதி உள்ளது. முடிந்தவர்கள் நடந்து கூட செல்லலாம். மேலும் சீர்காழி மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து வானகிரி என்ற கிராமத்திற்கு செல்லும் டவுன் பஸ்ஸில் ஏறினால் கோவிலுக்கு அருகிலேயே இறங்கிக் கொள்ளலாம். பங்குனி மாதம் திருவோணம் நட்சத்திரம் சிவபெருமான் காட்சி கொடுத்ததாக ஐதீகம். அதாவது மூங்கில் வனத்தில் கேது பகவான் தவம் செய்த போது அன்றைய தினத்தில் தான் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவாக ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் கேது அமர்ந்தால் புத்திர பாக்கியம் தாமதமாகும் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் திருவோணம் நட்சத்திரம் அன்று சிவன் பார்வதி காட்சி முடிந்தவுடன் நெய்வேத்தியம் செய்த பால் பழத்தினை பிரசாதமாக உட்கொண்டால் ஒரு வருஷத்துக்குள் குழந்தை பேறு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இக்கோவிலுக்கு ராஜகோபுரம் இல்லை, கொடிமரமும் இல்லை. இத்தலத்தில் கேதுவே பிரதானமாதலால் இங்கு நவகிரக சன்னதியும் கிடையாது.
ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்கள் வழிபட வேண்டிய கோவில் இக்கோவிலாகும். கேது பகவானின் நிறம் சிவப்பு என்பதால் செவ்வரளி மலர்களால் அர்ச்சித்து சிவப்பு ஆடை அணிவித்து கொள்ளு சாதம் படைத்து வழிபட வேண்டும். படைத்த கொள்ளு சாதத்தை இங்கே வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து விட வேண்டும். கொஞ்சம் கூட வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஜாதகத்தின்படி கேது தசை மற்றும் கேது புத்தி நடைபெறும் காலங்களில் இங்கு வந்து கேதுவுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி நன்மை அடையலாம். இக்கோவிலானது திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் காலையில் 6 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். புதன் மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகளில் காலை 6 மணி முதல் நண்பகல் 1:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். மாலை நேரத்தில் 3:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் ஒவ்வொரு நாளும் நடை திறந்திருக்கும். இத்தலத்தில் ஒவ்வொரு நாளும் யமகண்டம் மற்றும் ராகு காலத்தில் கேதுக்கு விசேஷ வழிபாடும் பூஜைகளும் நடைபெறும். அப்போது 16 வகையான அபிஷேகம் மற்றும் ஹோமம் செய்தும் கொள்ளுப்பொடி, உப்பு, மிளகு கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்தும் நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றியும் வழிபடுகிறார்கள். மேலும் ராகு கேது பயிற்சியின் போது விசேஷ ஹோமங்கள் நடைபெறும். மேலே கூறியவற்றில் நிறைகுறை இருப்பின் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தெய்வங்களை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆதரவும் அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.